இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சுருக்கோன்னு பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு டிஷ்ஷை தாங்க இன்றைக்கி வீடியோவாக ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்துருவோமா? இப்போ வந்து சாதம், வாழைப்பூ உசிலி, அப்புறம் பூசணிக்காய் சாம்பார். அடுத்தது எல்லாருக்கும் இந்த பனியில் வந்து தொண்டை ஒரே புண்ணாக இருக்குது, தொண்டை வலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மணத்தக்காளி தண்ணி சாறு வச்சாச்சு. ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. Welcomes to mom's diary. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வாழைப்பூ உசிலி தாங்க பார்க்க போகிறோம். கொல்லையிலேயே வாழைப்பூ வந்து இருந்துச்சு. அதை வந்து ரெண்டு இருந்துச்சு. ஒன்று வந்து ஒடிக்காமையே இத்துணூண்டாக போயிடுச்சு, எல்லாம் கொட்டிட்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா அது இப்போ உடைக்க முடியாது, இப்போ தான் காய் வருது. அதனால் இன்னும் கொஞ்சம் நாளாகும் அது அந்த பூ வாழைப்பூ உடைக்கிறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு இதை மட்டும் உடச்சிட்டு அப்படியே அதில் உள்ள பால்லாம் வடியட்டும்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே கொல்லை பக்கம் அம்மி மேலே வச்சாச்சு. அது பால் வடிஞ்சோடனே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி சமையல் வாழைப்பூ உசிலி ஒன்று பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து வாழைப்பூ உசிலிக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, கடலைப்பருப்பு இந்த சின்ன கிண்ணத்தால் கடலைப்பருப்பு 1.5 கிண்ணமும் பயத்தம்பருப்பு 1.5 கிண்ணமும் எடுத்து ஊற போட்டுட்டேன். இல்லை பயத்தம்பருப்பு மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை கடலைப்பருப்பு மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. அதை எடுத்து ஊற வச்சாச்சு. அதை ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நேரம் ஆகும் இல்லையா, அதனால் இதை ஊற வச்சுட்டு நம்ம வாழைப்பூவை அரிய ஆரம்பித்தோன்னா அதுக்குள்ளேயே அரிஞ்சிட்டு நம்ம வேக போட்டு அதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே இது பருப்பு ஊறிடும். அதனால் பருப்பை ஊற போட்டுட்டு வாழைப்பூவை க்ளீன் பண்ணிவிட்டு அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு அரிஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்தாச்சுங்க. இந்த மடல்லாம் எடுத்துகிட்டு அந்த கணு கணுவாக அப்படியே கொத்து கொத்தாக எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டோம்னா அடுத்தது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அதில் உள்ள நரம்பை எடுத்து அப்படி அப்படியே வச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்தது கட்டிங் போர்டில் நம்ம கத்தியால் சீக்கிரமாக அப்படியே நிறைய நிறைய வச்சு அப்படியே ஈஸியாக கட் பண்ணிடலாம். இதில் இந்த நரம்பு எடுக்கிறது தான் கொஞ்சம் லேட்டாகும். அரியறதெல்லாம் நம்ம கட்டிங் போர்டை வச்சு சீக்கிரமாக அரிஞ்சிடலாம். அது மாதிரி தாங்க இப்போ இதை எடுத்து வச்சிட்ருக்கேன். அப்புறம் இன்றைக்கி சமையலில் பார்த்திங்கன்னா காலையிலேயே நான்லாம் வந்து டிஃபனும் சமையலையும் முடிச்சிடுவேன். டிஃபன் காலையில் தோசை தக்காளி கொஸ்து வச்சாச்சு. எல்லோரும் டிஃபனை சாப்பிட்டுட்டு சமையல் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீடியோவில் முன்னாடி வந்தது கூட எல்லாேருக்கும் கேரியரில் கொடுத்துட்டு எனக்கும் மதியானத்துக்கு எடுத்து வச்சுப்பேன். அது மாதிரி தான் அது எடுத்து வச்சது தான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சேன். வாழைப்பூ அதில் உள்ள வாழைப்பூ உசிரியை மட்டும் வீடியோ எடுத்து இதில் போட்டிருக்கேன்.
சரி, இதை வந்து நம்ம பசங்களும் பார்த்துக்கிட்டாலும் நம்ம வீட்டு சமையலை அவங்களும் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சரி பாருங்க, வேறு யாருக்காவது பிடிச்சிருந்தாலும் இது மாதிரி தெரியலன்னா இது மாதிரி பார்த்து செஞ்சுக்கலாம். நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே சரி நம்மளோடதை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பிடிச்சிருந்தா எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம் அது மாதிரின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து படித்ததெல்லாம் எல்லாமே என்ன படிச்சிருக்கேன்னா, நான் வந்து ஆசிரியர் பயிற்சி முடிச்சிருக்கேங்க. ஆனால் வேலைக்கு போகலை. சரி, இப்போ யூடியூப் எல்லாமே சேனல் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோமே, நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் முன்னாடியே அறிமுக வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அது மாதிரி சரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அது மாதிரி தான் வாழைப்பூ இது மாதிரி செஞ்சுருக்கேன். இது மாதிரி ஆஞ்சிட்டு நரம்பெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி கொஞ்சம் சட்டியில் வந்து நம்ம வேக வைக்கிற சட்டி, மண் சட்டியில் தானே குழம்புலாம் வைக்கிறேன், அதுலேயே முன்னாடி வேக போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த மண் சட்டிலேயே நம்ம குடிக்கிற தண்ணியே ஊற்றி, நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற தண்ணியே வச்சுக்கலாம். இல்லைன்னா சில பேர் என்ன செய்வாங்க, மோரில் பைப் தண்ணியை பிடிச்சி அதில் மோர் ஊற்றி அதில் அரிஞ்சு போட்டு அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணி ஊற்றி கூட சில பேர் வேக வைப்பாங்க. நான் வந்து இந்த குடிக்கிற தண்ணியை எடுத்து ஒரு டம்ளர் ஊற்றிட்டு அதுலேயே மோரையும் கொஞ்சம் ஊற்றிட்டு இதை கட் பண்ணி அதிலே போட்டு கொஞ்சம் உப்பு அதில் சேர்த்து வாழைப்பூக்கு தேவையான உப்பை போட்டுட்டு அதிலேயே வேக வச்சுருவேன். ஏன்னா அப்புறம் அதில் வேக வச்சுட்டு வாழைப்பூவெல்லாம் புழிஞ்சோன்னா அதில் உள்ள இதெல்லாம் போயிடுமேன்னு சொல்லிட்டு நான் அது மாதிரி செஞ்சுக்குவேன். அப்புறம் வேக வச்சுட்டு இது வந்து வாழைப்பூ நிறைய பெரிய பூவாக இருந்துச்சுன்னா வாழைப்பூ பருப்பு போட்டு தோட்டல் பண்ணிக்கலாம். இது பூ சின்னதாக இருந்ததுனால பருப்பு போட்டு உசிலி பண்ணிக்கலாம். எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். அந்த வாழைப்பூ துவட்டலை விட இந்த வாழைப்பூ உசிலி தான் இங்கே எங்கள் பசங்களுக்கெலாம் எல்லாம் பிடிக்கும். சரி, அதனாலேயே வாழைப்பூ சின்னதாக இருந்துச்சா அதனால் இன்றைக்கி உசிலி பண்ணியாச்சு. டைம் கம்மியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து அரை வேக்காடாக இருக்கும்போது துவரம் பருப்பில் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு இதே மாதிரி தான் வாழைப்பூவை கட் பண்ணி வேக வச்சு ஆற வச்சு தட்டில் ஆற வச்சு வச்சிட்டோன்னா தோட்டலுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பட்டை மிளகா தாளிச்சிட்டு வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா விட்டுறலாம். நான் சொல்கிறது வந்து தோட்டலுக்கு. அது மாதிரி போட்டுட்டு வாழைப்பூவையும் அதிலே போட்டு பெரட்டிட்டு அந்த துவரம்பருப்பு நெத்து நெத்தாக கொஞ்சம் அரை வேக்கடாக இருக்கும், நெத்து பருப்பு பருப்பாக தெரியணும் அதில் தோட்டலில். அதனால் அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தோட்டலை போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா வாழைப்பூ தோட்டல்.
இது உசிலிக்கு இது மாதிரி பருப்பை வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதில் வரும் பாருங்கள், அது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இந்த பருப்பில் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய் தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வாழைப்பூவில் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இந்த பருப்புக்கு மட்டும் உள்ள உப்பு போட்டுக்கிட்டால் போதும். அப்புறம் இறப்பு சட்டியை வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகை போட்டுட்டு நம்ம வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டு வதக்கிட்டு அதுக்குள்ளே இதை மிக்சியில் போட்டு பருப்பை கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே அந்த பருப்பை அதில் போட்டுட்டு நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு அதை நம்ம பரட்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அப்போ தான் உசிலிக்கு நல்லா இதாக வரும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இட்லி தட்டில் வேக அப்படியே வச்சுருவாங்க. வச்சு வெந்ததும் அதை உதுத்து விட்டுக்குவாங்க. அது மாதிரியும் செய்யலாம். நான் ஆனால் இதை மாதிரி அரைச்சி இதுலேயே வேக விட்ருவேன். இதுலேயே நம்ம பரட்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக உசிலியாக அப்படியே வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம பரட்டணும். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூ வேக வச்சு இவ்வளோ தாங்க இருந்தது. அவ்வளோ அவ்வளோ பெருசாக அரிஞ்சு வேக வச்சு வச்சது இவ்வளோ தான் இருந்துச்சு. சரின்னு தான் இந்த உசிலியில் பருப்பு இவ்வளோ இருக்கு இல்லையா, அதில் இந்த வாழைப்பூ போட்டுட்டோன்னா எல்லாேருக்கும் வந்துடும். அதனால தான் இது மாதிரி பருப்பு சின்னதாக இருந்துச்சுன்னா பருப்பு உசிலியாக பண்ணிக்கிறது. அதேமாதிரி கசப்பு பூவாக இருந்தாலும் உசிலி பண்ணிக்கலாம். ஏன்னா கசப்பு டேஸ்ட் அவ்வளோவா தெரியாது. தோட்டலுக்கு கற்பூரவள்ளி வாழைப்பூன்னா தோட்டல்லாம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து துவர்ப்பு சுவையே இருக்காது, நல்லாயிருக்கும் அது. இதில் இந்த மாதிரி போட்டுட்டு வாழைப்பூ கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கூட பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். இல்லை தண்ணி இல்லாமல் சுண்ட வேக வச்சிட்டோம்னா அப்படியே கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த பருப்போடு கலந்து விட்டுணுங்க. பருப்பு இதேமாரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு நம்ம அதை பரட்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம்தான் ஆகும். அது மாதிரி இப்படி பரட்டிட்டோன்னா வாழைப்பூ உசிலி ரெடிங்க. இது கொஞ்சம் நல்லா அந்த பருப்பு வாழைப்பூ அதில் போட்டிருக்கோம்ல, அதில் உள்ள தண்ணி கொஞ்சம் போகிற இது ஈரப்பதம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா பரட்டிகிட்டே இருக்கணும். எல்லோரும் மத்தியானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா, அதனால் அது வரைக்கும் இது நல்லா இதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் நல்லாவே பரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா வாழைப்பூ உசிலி ரெடிங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Mom's diary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.